ஓம் நித்யாகதாயை நமः. ஓம் அனந்தநித்யாயை நமः. ஓம் நந்தின்யை நமः. ஓம் ஜனரஞ்சன்யை நமः. ஓம் வித்யாபிரகாசின்யை நமः.
அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவல் தான். ஒவ்வொரு பதிவிலையும் நான் முக்கியமான தகவலைத்தான் உங்களோடு பகிர்வேன், பேசுவேன். அதே போல் இந்த பதிவிலையும் ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி என்ன முக்கியமான தகவல்? 12 ராசிக்காராளுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் ஒன்று சொல்கிறேன். பிரசன்னத்தில் நாளை நடக்க போவதை இன்னைக்கு சொல்ல முடியுமா? என்னுடைய பிரம்மஞான பயிற்சி கூடத்துக்கு போங்க, என்னுடைய சிஷ்யர்கள் நாளை நடக்கின்ற விஷயத்தை இன்னைக்கே சொல்லிடுவாங்க. நான் சொல்லணுங்கிறது இல்லை. நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தை என்னுடைய பிரம்மஞான பயிற்சியில் படிக்கக்கூடிய சிஷ்யர்கள் ஒரு 5 நாளிலேயே அதை சொல்லிடுவாங்க, நாளைக்கு தான் நடக்கும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு விதமான ரகசியமான பயிற்சி முறைகள், அது நடக்கிறது. இங்கே முக்கியமாக வருவா, சோழி பிரசன்னத்தில் எது போல் நாம் பலன்களை எதிர்பார்க்கலாம், அது ஒரு சின்ன பார்வையாக உங்களுக்கு தரேன். ஏன் அப்படின்னா, எப்பவுமே ஒரு இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுக்கறது உண்டு. இந்த குரு பயிற்சி நாளில் எத்தனையோ ராசிக்காராக இருக்கா, ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் பேர் வேறு வேறு இருக்கிறது இல்லையா? நாமங்கிறது வேறையாக இருக்கிறது. அந்த நாமம்தான் மந்திரம். இப்போ ஒருவருக்கு பெயர் இருக்கிறது. சாதாரணமாக ஒரு வெங்கடேச பெருமாள்னு ஒருத்தருக்கு பெயர் வச்சிருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த வெங்கடேச பெருமாள் அப்படிங்கிற அந்த நாமத்துக்கு ஒரு விதமான சக்தி இருக்கிறது. அது மாதிரி அத்தனை பெயர் கொண்ட எல்லா பெயருக்குமே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை எப்படி தட்டுவது அப்படிங்கிறது தான் சூட்சுமம். அதை தான் முன்னோர்கள் மறைச்சி வச்சாங்க. ஏன் மறைச்சாங்க அப்படின்னா, யார்கிட்ட கிடைச்சாலும் சரி, புத்தி மாறாக வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? இதை வைத்து நாம் என்ன செய்யலாம், அடுத்தவனுக்கு எந்த மாதிரி கெடுதல் பண்ணலாம், நாம் எப்படி இருக்கலாம், இந்த மாதிரி போயிடும். அதனால தான் மறைச்சி வச்சாங்க. இந்த பதிவில் உங்களுக்கு முக்கியமாக ஒன்று சொல்கிறேன். என்ன அப்படின்னா, தோழி பிரசன்னத்தில் வருகின்ற கிரகங்களின் ஆற்றல் என்ன கதிர்வீச்சு பாய்கிறதோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்லிடும். என்ன சொல்லும்? லைஃப்பை சொல்லிடும், தொழிலை சொல்லிடும், இயற்கையோட பிரபஞ்ச சக்தியோட கலக்கிறதுனாலும் சொல்லிடும், வாழ்க்கையில் நடக்க போகிற இன்னல்கள் இதுதான் அப்படின்னு சொல்லிடும்.
இப்போ இது பொது வழியிலே சொல்ல முடியுமா? சோழி பிரசன்னம் பொது வழியிலே சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும்? மேஷம் அப்படிங்கிற அந்த நாமத்துக்கு சொல்ல முடியும். இந்த மேஷம், பரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், இப்படி இந்த 12 ராசிக்கு உண்டான நாமம் வருது இல்லையா? அந்த நாமத்தை வைத்தே சொல்லலாம். ஒரு கிரகம் பயிற்சி, அதாவது இருக்கின்ற இடத்தை விட்டு இனி கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறது அப்படின்னு பெயர். அதானே இந்த கிரக பயிற்சி. ஒரு இடத்துல இப்படி இருக்கு கிரகம், இன்னும் கொஞ்சம் அப்படி தள்ளி போயிடும். இதுதான் கிரக பயிற்சி இல்லையா? அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, சூழி பிரசன்னங்கிறது ஒரு விதமான தெய்வத்தின் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு ஒளி அலை கதிர்வீச்சு அல்லது ஒரு பிரம்ம ஒளி அல்லது ஏதோ ஒரு அசரீதின்னு சொல்லலாம். எப்படி அசரீதி ஆகுது அப்படின்னா, பொதுவாக சோழி பிரசன்னம் எப்படி பார்க்கறது, நாங்கள்ல எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஒருவர் வருகிறார், அவருடைய பெயரை சொல்லுகிறார். எனக்கு வந்து பிரசன்னத்தில் எனக்கு ஒரு பலன் சொல்லுங்கள், நான் வந்து ஒரு இன்னல் இருக்கிறவர் தானே எடுத்திருப்போம். ஒரு பணம் படைத்தவர் ஜோதிடம் பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். ஒரு தொழில் படைத்தவர் போய் இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வருவாரா? வரமாட்டார். அவர் எப்போ விழுகிறாரோ, எப்போ படுக்கைக்கு போகிறாரோ, எப்போ வியாதியில் படுக்கிறாரோ, எப்போ தொழில் நட்டமடைகிறாரோ அப்போ ஓடி வருவார். தொழில் நன்றாக நடக்கும் போதும், நன்றாக பண வலிமை இருக்கும் போதும் பார்த்து கொள்ள வேண்டும். எப்போ சங்கடம் வருதோ அப்போ போல தெய்வத்தை தேடக்கூடாது. எல்லா நேரமும் தெய்வங்களை நாம் தேட வேண்டும். அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஒன்று சொல்லுகின்றேன். சோழி பிரசன்னங்கிறது ஒரு தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்கை ஒரு சோழி பிரசன்னம் பார்க்கக்கூடியவா என்ன செய்வா? 5 நபர்கள் ஒன்றாக இணைந்தால் மட்டும்தான் சோழி பிரசன்னமே சொல்ல முடியும். சும்மா வந்து சோழி அப்படி உருட்டி போட்டு அந்த சோழி உட்கார்ற இடத்து அது என்ன வர்ற நம்பருக்கு தாயக்கட்டை விளையாடுறதெல்லாம் சோழி பிரசன்னம் அல்ல. சோழி பிரசன்னங்கிறது, சோழிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம். அதில் வரக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். ஆனால் பார்ப்பதற்கு முன்னதாக இந்த இயற்கை பிரபஞ்சத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும். அப்போ தான் சோழி பிரசன்னம் பார்க்க முடியும். சோழி பிரசன்னங்கிறது இந்த வாசுகி பஞ்சாங்கம் போல அல்லது திருக்கணித பஞ்சாங்கம் போல வாக்கிய பஞ்சாங்கம் போல அல்ல.
தெய்வ பிரசன்னங்கிறது, தெய்வ வாக்குங்கிறது முதல்ல பிரபஞ்சத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி வாங்கணும்னா 4 நாளில் பண்ண முடியுமா? 30 ஆண்டுகள் அனுபவம் வேணும். இருந்தால் தான் ஒரு சோழி பிரசன்னம் பார்க்க முடியும். அப்போது இயற்கை பிரபஞ்சத்துக்கிட்ட சகுனங்கள் அடிப்படையில் அனுமதி வாங்கணும். அனுமதி வாங்கி தான் ஒவ்வொருத்தருக்கும் பிரசன்னம் பார்க்கப்படணும். அந்த பிரசன்னத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் தெளிவாக இருக்கும். அதன் பிரகாரமே நடக்கும், துளி கூட மாறாது. அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஜோதிட பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய எனது அருமை அன்பு உள்ளங்கள் என்ன சொன்னீங்க? எங்களுக்கு சோழி பிரசன்னம் இந்த குரு பயிற்சி நாளிலே ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கீங்க. அதனால் உங்களுக்காக இந்த சோழி பிரசன்னம் நிச்சயமாக அந்த குரு பயிற்சி நாளிலே இந்த யாகங்கள் முடிஞ்சு, யாகங்கள் முடிகிறதுக்கு முன்னதாகவே முடிந்தால் நான் நிச்சயமாக பதிவிடுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்காகவும் மிகப்பெரிய யாகம் நடக்கிறது. ஏழை எளிய நபர்களுக்காக எப்போவுமே வருட வருட இலவசங்கள் நான் கொடுப்பதுண்டு. அந்த இலவசங்களை பெற்றுக்கணும். ஒரு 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 வருடத்தில் என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்களை பணம் படைத்தவர்களாக மாற்றுவது வழக்கம். ஒவ்வொரு வருடமும் செய்கின்றேன். இதில் ரொம்ப முடியாத நபர்கள், முயற்சி இல்லாத நபர்களெல்லாம் வரத்தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி அந்த குரு பயிற்சி நாளிலே அந்த யாகங்கள் பெரிய லெவலில் நடக்கும். இது பணம் படைத்தவர்கள் செய்கிறாங்க. பணம் படைக்காத நபர்கள், ஏழை நபர்களுக்கு நாம் எளிமையாக அதிலிருந்து எடுத்து கொடுக்குறோம். அதுவும் அது வந்து ஒரு இலவச முறையில் தான் கொடுக்குறேன். அதை அனைவருமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அதை உங்கள் பெயர் நாமங்கள் எல்லாம் சொல்லி பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு முடிந்த அளவில் நேரம் வரணும். வர முடியாத நபர்கள் காரணங்களை கரெக்டாக சொல்லணும். காரணங்களை கரெக்டாக சொல்லி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கட்டணத்தில் செலுத்திட்டு நீங்கள் அந்த பொருளை வாங்கலாம். எதுக்கு அப்படின்னா சாதாரண நிலையில் இருக்க ஒன்றும் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு வைரம். இந்த வைரங்கள் கூட சாம்பலாகி அந்த பொருட்களில் சேரும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அந்த குரு பயிற்சி நாளில் நான் செய்கிறேன். இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? சோழி பிரசன்னத்தில் வருகின்ற பலன் நமக்கு பலிக்குமா பலிக்காதா? பலிக்கும், நிச்சயமாக பலிக்கும். அந்த பிரசன்னம் படிக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்க்கணும். அதுதான் விஷயம். சோழி பிரசன்னங்கிறது இந்த பொது வழியில் நான் எது வேணாலும் ரகசியங்களை சொல்லலாம். அதை ஃபாலோ பண்ணி நிறைய நபர்கள் மக்களை வந்து குழப்பி விட்டுறலாம் இல்லையா? அதனால தான் எல்லாத்தையுமே ஒரு ரகசிய முறை இருக்கிறது. நேரடியாக சந்திக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா தீர்வு உண்டு. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. அப்படி இருக்கிறதுனால சோழி பிரசன்னங்கிறது இயற்கையின் அனுமதியோடு படிக்கணும். அது அப்படி போடும்போது தெரிஞ்சிடும்.
இயற்கை இப்போ சோழி பிரசன்னத்தில் தேவ பிரசன்னம் இருக்கிறது, தாம்பூல பிரசன்னம் இருக்கிறது, விசித்திர வித்யாஸ்திரின்னு ஒன்று இருக்குது. அது வந்து சமஸ்கிருதத்தில் வரும். பொதுவாக ஏன் நாம் சமஸ்கிருதத்தில் அதிகமாக உங்கள்கிட்ட பேசுகிறதில்ல? புரியாத மொழியில் பேசி என்ன ஆக போகுது? இல்லையா? அப்போ உங்களுக்கு நமக்கான மொழி எதுவோ அதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இருக்கிறதுனால நிச்சயமாக சொல்லுகின்றேன். சோழி பிரசன்னங்கிறது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மறைஞ்சு கிடக்கக்கூடிய உண்மைகளை தெரிந்து கொள்வது, முன்னாடி நடந்தவைகளை முன்னோர்கள் மறைச்சி வச்சதை, முன்னோர்கள் வந்து எதை சொல்லாமையே போயிட்டாங்க, இது எங்கே என்னன்னே தெரியல, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லிடும். முன்னோர்கள் மறைஞ்சாலும் பிரபஞ்சம் மறையாது இல்லையா? அந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்லும். அதனால தான் சோழி பிரசன்னங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் அனுமதியோடு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. அதனால் சோழி பிரசன்னங்கிறது மகத்தானவை. அது கேரளத்தில் பல நம்பூதிரிகளால் உருவாக்கப்பட்டவை. அது வந்து இந்த ஆச்சாரியார் ஒரு 6 ஆண்டு காலம் அதற்கு அனுபவம் உண்டு. அப்படி இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த 35 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் முழுமையாக நம்ம அதில் ஒரு முழுமையான பலனை சொல்கிறோம். பல கோவில்களுக்கு நாம் வந்து தாம்பூல பிரசன்னத்துக்கு அடிப்படையில் தெய்வத்தின் அனுமதியோடு கோயிலை உருவாக்கியிருக்கிறோம். அப்படி இருக்கிறதுனால தெய்வ பிரசன்னங்களில் இருந்து சாதாரணமான ஒரு சோழி பிரசன்னம் வரைக்கும் பார்க்கின்ற முறை இயற்கையின் அனுமதியோடு பார்த்தால் அதற்கு பலன் நிச்சயமாக உண்டு. வருகின்ற குரு பயிற்சி நாளிலே நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரசன்ன பலன்களை சொல்லுவேன். ஒவ்வொரு நாமத்துக்கு உண்டான பலன், அந்த நாமத்துக்கு எது போல் இந்த பலன் இருக்குது அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட இப்போவே சகுனங்கள் அடிப்படையில் வச்சாச்சு. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான அந்த சகுன அடிப்படையில் 3 5 கோவில்களில் வைக்கணும், 7 ஆறுகளில் வைக்கணும், அதே போல் இயற்கை செடி கொடி தாவரங்களில் வைக்கணும். அங்கெல்லாம் அனுமதி கேட்டு வச்சாச்சு. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் என்ன சகுனங்கள் வருகிறதோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து குரு பயிற்சி நாளிலே அந்த சோழி பிரசன்ன வாக்கு நிச்சயமாக தருவேன். நம்ம பதிவுகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். எந்த சிக்கலாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு நம்மளுடைய சாஸ்திரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.